வாழ்வில் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க செல்வ வளங்களை பெற திங்கட்கிழமை வழிபாடு மிக முக்கியம். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுபவர்களுக்கு அவரது பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவனின் தலையில் இருக்கும் சந்திரன் சோமவார விரதத்தை கடைபிடித்து தான் சிவனுக்கு மிகவும் பிடித்தவனாகி சிவனின் தலையிலேயே இடம்பெற்றான் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. பதினாறு திங்கட்கிழமைகள் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து அவரை வழிபடுவது சோமவார விரதம் எனப்படுகிறது. இவ்விரதத்தை பெரும்பாலானோர் கார்த்திகை மாத திங்கட்கிழமைகளில் மட்டுமே கடைபிடிக்கின்றனர். ஆனால் இவ்விரதத்தை எல்லா திங்கட்கிழமைகளிலும் கடைபிடிக்கலாம். அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் பூஜை அறையில் சிவபெருமானின் படம் அல்லது லிங்கத்திற்கு மலர்கள் சூடி விளக்கேற்ற வேண்டும். நெற்றியில் திருநீறு பூசி சிவனை வழிபட்டு விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். சிவபெருமானுக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்றவற்றை நைவேத்தியமாக படைக்கலாம்.
சிவ மந்திரங்கள், சிவ புராணம், சிவ அஷ்டோத்திரம் போன்றவற்றை படிக்கலாம் அல்லது கேட்கலாம். நாள் முழுவதும் ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை மனதிற்குள் ஜெபித்துக் கொண்டே இருப்பது நல்லது. முடிந்தவர்கள் நாள் முழுவதும் உபவாசம் இருக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் அல்லது வேலைக்குச் செல்பவர்கள் ஒருவேளை உணவு அருந்தலாம் அல்லது பால், பழங்கள் போன்றவற்றை உட்கொள்ளலாம். ஆனால் உப்பு சேர்க்காத உணவை உண்பது சிறந்தது. பின்பு மாலை வேளையில் சிவாலயத்திற்குச் சென்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபட்டு விரதத்தை முடிக்கலாம். சிவபெருமானை மனதார வழிபட்டு இந்த பதினாறு சோமவார விரதம் மேற்கொள்ளும் திருமண வயதுள்ள ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழத் தொடங்குவார்கள். தாயாருக்கு ஏற்படும் தோஷங்களும் உடல் பாதிப்புகளும் நீங்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறக்கும். ஜாதகத்தில் சந்திரனின் நிலை வலுப்பெறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாழ்வில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்.
என்பது ஒரு நம்பிக்கை. ஓம் நமசிவாயா.